ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனோகரை வந்து உதவாக்கரையை வந்து கூட வந்து வச்சுக்கிட்டு அந்த தேவசேனை வந்து ஆடுற ஆட்டம் இருக்கே, எப்பா பாப்பா ரொம்ப தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து உண்மையாக வந்து நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கும் வந்து பயமாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நாளைக்கு வந்து விசாரிக்கிற விசாரணையில் வந்து இந்த ரஞ்சிதாவே வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கொடுத்ததே வந்து ட்விஸ்ட் வந்து பயங்கரமான ட்விஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனோகர் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து உண்மையை சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்துக்கும் வந்து தலையாட்டிட்டு வந்து போயிட்டு இருந்தார். ஆனால் அந்த இடத்துல வந்து மனோகரே வந்து இப்போ வந்து ஆமாம் விஜய் மாப்பிள்ளை தான் வந்து கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து ஏற்படுத்தி விட்டுட்டாங்க ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு. எப்பரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, நேற்று நைட்டு வந்து உட்காந்து பேசின இடத்துல வந்து ஜூஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ போனாரே உங்கள் அப்பா தான் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரஞ்சிதா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. உடனே ரஞ்சிதாவும் இருந்துட்டு என்ன சொல்கிறீங்க ராஜம்மா, இவர் தானா, இவர் வந்து அப்படியெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு வந்து அவருக்கு அந்த அளவுக்கெல்லாம் ஐடியா வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவோம். அவருக்கு வந்து மூளையெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் கூட இருந்தது வந்து தேவசேனாவும் மல்லி, அதுக்கப்புறம் இந்த அரவிந்த், இவங்க எல்லாருமே வந்து இருந்தாங்கல்ல, அதனால தான் அவங்க அப்பா வந்து அப்படி வந்து மாறியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படி ஒரு பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து அப்போ தான் வந்து தெரிய வருது. சரி ஓகே, அடுத்த நாள் வந்து கோர்ட்டில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். அந்த கொலையை வந்து பண்ணது வந்து அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து ரஞ்சிதா வந்து அந்த சாட்சியை வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அந்த சாட்சியை வந்து குறுக்கு விசாரணை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து போன இயரிங்லேயே வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த இயரிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து அவளை வந்து குறுக்கு விசாரணை வந்து பண்ணணும். இந்த டைமெல்லாம் வந்து அவளை வந்து தடுத்து நிறுத்துறது வந்து ஒரு சாத்தியமான காரணமாக வந்து எனக்கு வந்து தோணல. அது வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஃபிக்ஸடாக வந்து நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து தெரிய வந்துடும். அப்போ அதை வந்து அந்த முயற்சி வந்து வேணாம், அப்போ வேறு ஏதாச்சும் ஒரு முயற்சியை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தவங்க பிளான் பி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் plan B, plan C, plan D எந்த A to Z வரைக்கும் வந்தாலுமே வந்து எந்த பிளானும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. விஜய்க்கு எதிராக வந்து சாட்சி வந்து அப்படியே இருக்குது. விஜய்க்கு எதிராக வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து மனோகரம் வந்து வந்துட்டார். மனோகரை வந்து தேடி கண்டுபிடிச்சது எல்லாருமே வந்து இவங்க தான். அவருக்கு வந்து இருக்கிற இடம், தங்குறதுக்கு துணி மணி எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்தாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பழைய ஞாபகங்கள்லாம் வந்து போகாமல் தான் இருக்குது. அவங்கள வந்து எப்படி வந்து பழி வாங்கிட்டு இருக்கணுமோ, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படி வந்து எப்படி வந்து கொடுமைகளை வந்து பண்ணிகிட்டு இருந்தோமோ அந்த மாதிரி வந்து கொடுமைகளை தான் வந்து மறுபடியும் அதே இதில் தான் வந்து இறங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அப்படி வந்து இறங்குனா இவருக்கு வந்து என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து கொலை பண்ணிடுவேன், நீங்கள் வந்து எனக்கு எதிராக வந்து எங்களுக்கு எதிராக வந்து சாட்சி மட்டும் சொன்னேன்னா கண்டிப்பாக வந்து உன் பொண்ணு வந்து உயிரோடு இருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, அவளை வந்து நான் வந்து முடிச்சு கட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம மனோகரை வந்து வச்சு பிளாக்மெயில் வந்து பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம மனோகர் இருந்துட்டு கோர்ட்டில் வந்து நான் வந்து இந்த கொலையை வந்து நேரில் வந்து நானும் தான் வந்து பார்த்தேன், என் பொண்ணு வந்து பார்த்தேன், என் பொண்ணு வந்து பார்த்ததை தான் வந்து நானும் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டில் வந்து சொல்ல போகிறாரு. ரேணுகா வந்து மாடி மேலே இருந்து தள்ளினது வந்து விஜய் மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து இது வந்து ஆக்சிடென்ட் கிடையாது, இது வந்து ஒரு தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜட்ஜ் வந்து நோட் பண்ணியிருப்பார். ஆனால் என்ன தான் வந்து சாட்சிகளும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஆதாரங்களும் வந்து ரெடி பண்ணியிருந்தாலுமே வந்து இவங்க சைடில் இருந்து ஆனால் ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகலை. நேரில் வந்து உண்மையை வந்து பார்த்தேன், நான் வந்து உண்மையாக வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் முடிஞ்சு போச்சு, அந்த இடத்துல எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் வந்து நம்ம வந்து நினச்சிக்கணும். அந்த மாதிரி தான் வந்து அந்த இடத்துல வந்து உண்மைகளை வந்து மனோகர் வந்து நான் வந்து உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பொய்யை வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து மனசாட்சிப்படி வந்து கர்ம பலனெல்லாம் வந்து எப்படி வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் இந்த பொய்க்கு அவர் வந்து கண்டிப்பாக அவர் வந்து ஒரு நாள் வந்து தண்டனை வந்து அனுபவிப்பார். அந்த தண்டனை வந்து என்னைக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து அவருக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நல்லாவே வந்து இருக்க மாட்டாங்க ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, மனோகர் எல்லாமே வந்து கூட்டு களவாணிகளாக தான் வந்து இருக்காங்க இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கும் இப்போ தாங்க வந்து புரிய வருது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, tata.